அதே ரெக்கார்டு போட்டால் மட்டும் ஒழுங்காக அடிக்க மாட்டேங்கிறோம்.
நேரம் என்னமோ தெரியல.
ரெக்கார்டு போட்டதை மறந்துடும். ராயனை பிடிச்சதுக்கு இதுக்கு தானா?
என்ன சொன்னா ரிவ்யூ கதை.
ரிவிக்கிறோங்கிறான் வாத்தியார.
வீகாரெல்லாம் இல்லை.
லம்போர்கினி கார் வேணா இருக்குது. வேறு யார் வீட்லேயும் ஃபோன் அடிக்குது.
அவ்வளோலாம் அடிச்சா வலிக்காதுடா.
எதுக்கு ட்ரிபிள் நைன் போயிடுச்சு எனக்கு?
கூகுள் நான் மார்க் காட்டுது.
யாருக்கிட்ட? உங்ககிட்ட தான் காட்டுது.
எங்க இருக்கான்? ஓகே சார்.
இனிமையா
இல்ல பாஸ், தொட்டு பார்த்தேன்.
அதில் என்ன வாங்கிட்டு இருக்கீங்க இங்கே உட்காந்து?
நான் அந்த ஃப்ரீயா இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்.
சரி, எனக்கு
அது எல்லாத்துக்குமே இருக்கும் போன இடத்துக்குலாம்.
ஆஹா, ஒரு இதில் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வாங்க முடியும்.
நான் ஒரு டைம் வாங்கிட்டேன், இன்னொரு டைம் நீ வாங்கணும். கண்ணே இல்லை.
அப்புறம் எதில் பார்த்துட்டு விளையாடுற?
ஓ சாரி சாரி யுவரான.
பாஸ் வாங்க, யாரோ ஒருத்தர் லாம்போகினியில் போகலாம்.
நான் ஃபோர்க்கணும் இன்னும் ரெண்டு.
போய்டா, அவனை ஏற்றிட்டு போயிட்ட. எவனோ என்ன அடிக்கிறான்.
நீ இங்க வா. Come here. வாடா.
உள்ள யார் அடிக்கிறாங்களா?
எனிமிதான்.
நான் வந்தேன்னா ரெண்டு பேரும் செத்து போயிருவேன்.
மார்க் பண்ணிருக்க மாட்டா டேய் ராஜு.
ஆ
எத்தனை மார்க் வாங்கியிருக்கான்?
இவனை ஃபர்ஸ்ட் போடுங்க. மரத்துக்கு பின்னாடி நிற்கிறான்.
இங்க
ஏய் எங்க? ஓ இங்க வந்துட்டான். என்னை ரிவைவ் பண்ணுங்கப்பா.
இருங்க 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 இருங்க.
ஏ
கண்ணடா உங்களுக்கு. பாத்தியா கார் எங்க எடுத்துட்டு வந்து பார்க் பண்ணிருக்கேன்.
ஆமாம், அப்பதான் குளோவால் போட முடியும். எனிமி வந்து சுட்டாலும் செத்து போயிடும். அதுக்குள்ளே எடுத்து கிளம்பிட்டாங்கப்பா. அவன் பார்த்து என்னோடதுலையும் போட்டுக்கிறான். எனிமி நினச்சிக்கிட்டு என்னை சுடுறான்.
வாடா சண்டைக்கு வாடா. எங்கடா அவன்?
காயினை பொறுக்கிட்டீங்களே என்னோடதுல இருந்ததெல்லாம்.
சண்டைக்கு வாடா. ஐயோ ஐயோ ஆண்டி புடுங்கிருச்சு ஆண்டி.
யார் ஒருத்தர் அடிக்கிறது?
யாரும் அடிக்கல, நான் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவனுங்கள எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இந்த நீ வச்சுக்கோ.
நல்ல கண்ணா எதை வச்சுக்கலாம்.
சொல்ல கண்டுதான் இருக்கு. கேம் கேம் வந்து விளையாண்டு போயிடுச்சு.
கார் ஆட்டை போட்டு போறான்.
இந்த இது இது MP இது 5 இருக்குதுல்ல, அதை எடுத்துக்கோ.
MP5
மேலே இருக்குது, அதை எடுத்து 3 லெவல் இருக்கு பாரு, அது
பாஸ் எனிமி எனிமி.
எடுத்துட்டியா?
வந்துட்டான் சொல்லுங்க.
எங்கடா? எங்கன்னு சொல்லி போய் சொல்லிட்டு வரேன்.
நான் இறங்கிட்டான் பாஸ். இந்த வீட்டில் எனிமி.
இங்கே லெஃப்ட்ல ஒருத்தன் இங்கே சண்டை போடுறாங்க. பிளாக் மேலே இருந்து இறங்குறா பாரு.
அடிச்சீங்க.
சொல்றது.
நான் பாட்டு செவனே தானே வந்து.
உள்ள ரெடியாக இருங்க
3 1 2 3.
ஏய் என்னடா 3 நடுவில் பேசுறாங்க. ஏய் இந்த பக்கம் லெஃப்ட்ல
சரி, நல்ல ஒண்ணுடா, என்ன காப்பாத்தி விட்டீங்க.
பாஸ், ரெடியாக இருங்க பாஸ்.
போலாமா?
மேலே இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கான். ஏய், அவன் அந்தாட்ட கீழே போயிட்டான். ஏய், அங்க போயிட்டான்டா கீழே.
ஏய் இங்க ரைட்ல
இந்த ரைட்டில்
எப்படி நம்ம அங்க ஒருத்தர் இருந்தான்டா ஆல்ரெடி.
லெஃப்ட்ல ஓடிட்டு இருக்கான்டா.
எங்கே இருந்துருச்சா?
லெஃப்ட்
அந்த நீ வீட்டுல சரி மார்க் பண்ணியில அங்க இருந்தே தான் அடிக்கணும். நம்ம வீட்டுக்கு போயிடலாம் லெஃப்ட்ல.
சரி, இங்கே கீழே போனவனுங்க எங்கே போனானுவ?
முன்னாடி அங்கேயே தான் இருக்கானுங்க இன்னும்.
கீழே ஆத்துக்கிட்ட ஒருத்தன் ஓடிட்டான்.
அவனுக்கு 8 போச்சு 80.
ஓடுறான் பாரு.
போயிட்டான்.
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்றுட்டாங்க பாரு.
இங்க ஒருத்தர் இருக்கான்டா.
ஓகேயா?
பாஸ் இங்கேருந்து ஏறுவான், அவனை பார்த்தீங்களா இல்லையா?
எஸ்கேப் போயிட்டு இருக்குது.
இல்ல அப்படியே போ. அது யாரப்பால் ஒரு கருணை கிடைக்கும்.
ஐயோ, அதுக்குள்ள போட்டானுங்க. டேய், டேய், பின்னாடி இருந்துடா.
எது பின்னாடி?
அம்மாடி.
லோல் போட்டாலும் உடஞ்சிரும், ஓடிரு.
உங்களை நான் ரிவ்யூ பண்ணலாம் நீங்கள்.
நானே ஆல்ரெடி செத்து கிடக்குறேன், அவன் தானே ரிவைவ் பண்ணுவான்.
ஐயோ வந்து ஓடிருங்க.
அதான் எங்க இருந்து அடிச்சான்?
ஒருத்தன் தானடா அந்த அளவுக்கு அடிச்சுட்டு இருந்தான்.
ம்.
அங்க ஆப்போசிட்ல ஒருத்தர் இருக்கானுங்க ஒரு டீமு.
இல்லை, தேவையில்லாமல் ஓப்பனில் நின்றுட்டோம்.